கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் டிசம்பர் 6ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, பஞ்சமி திதி, வளர்பிறை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் வீட்டில் இருந்ததுன்னா தட்டி சாப்பிட்டு போங்க, நல்லாயிருக்கும். என்னென்னா சுக்கிரன் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. சந்திரன் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் நிற்கிறார். ஸோ சுக்கிரன் சந்திரனை தொடர்றது அதுதான் எங்கள் மேட்ரு. திரிகோணத்தில் கேது உத்திர நட்சத்திரம் இருக்கார், சுக்கிரன் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ இதை வச்சு தான் நம்ம இன்றைய நாளுடைய பலனை டிசைட் பண்ணோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு அற்புதமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 அப்படின்னு சொன்னால் Magaram, நம்பர் 2 ரிஷபம், நம்பர் 3 Kanni. இந்த 3 ராசிகளுக்கு செம்மையாக இருக்கும். யாருக்கு வெற்றி வாய்ப்புகள், நல்ல துட்டு எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 மேஷம், நம்பர் 2 Simmam, நம்பர் 3 Dhanushu. தொட்டதெல்லாம் சிக்ஸர். எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. நல்ல மனுஷனாக நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் இந்த நாள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா விருச்சிகம், Meenam, அதுக்கப்புறம் Kadagam. கவனம் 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 அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா செலவு தான், வேற என்ன இருக்குது. அதில் முதல் ராசி லக்னம் Kumbham, இரண்டாவது Mithunam, மூன்றாவது Thulam.
மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பிரயாணங்கள் இருக்கும். முக்கியமான நபர்களை சந்தித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு முட்டி கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். அவசரப்பட்டு இந்த காரியத்துக்குள்ளே இறங்க வேண்டாம், கவனமாக பார்த்து செயல்படுறது நல்லது. காமாட்சி அம்மனை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் பள பள வெள்ளை. ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம், திருப்தி எல்லாம் கைகூடும். அமோகமான நாள். இந்த நாள் ரொம்ப சந்தோஷமான பிரயாணங்கள், சந்தோஷமான ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது. பெண்களால் லாபம், பெண்களுக்கு மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள். அனந்த லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். தேவையில்லாத செலவுகள் கமிட் ஆகக்கூடாது. வேலை செய்யக்கூடிய இடத்துல முடிஞ்ச அளவுக்கு அகௌரவப்படாமல் இருக்கிறது நல்லது. கோபத்தினால் சில பணத்தை இழக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறையா பேருக்கு இந்த நாள் நீங்கள் உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்கள், முக்கியமான பிரயாணங்கள், வாழ்க்கை துணையோடைய சந்தோஷம், சப்போர்ட் ரெண்டும் இருக்கப்படக்கூடிய வாய்ப்புகள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வீரலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உணவு தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். வேலைக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது முக்கியமான செலவுகள் இருக்கும், அதனால் அவங்ககிட்ட பணம் கேட்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அட்வான்ஸ் கொடுப்பீங்க. நிறைய பேருக்கு ஸ்வீட்டு சாப்பிடணும்னு எண்ணம் வரும். சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. ரொம்ப அதிகமாக சாப்பிட்றாதீங்க, அதை மட்டும் பார்த்துக்க. மற்றபடி எந்த நெகட்டிவிட்டியும் கிடையாது. பணம் நல்லா வரும். யோகமான நல்ல பலன்கள் தாராளமாக காத்துட்டு இருக்கு. சந்தான லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் கிரே நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். இல்லற வாழ்க்கையில சுகத்தை காணக்கூடிய நாள். சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஓயும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். அதுவும் பெண்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. ராசியா நிறம் பொன்னிறம்.
Thulam ராசி அல்ல Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்துக்காக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், தனப்பிராப்தம் கைகூடி வரும். அம்மாவுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சில பேருக்கு பல்லு கிளிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடுற மாதிரி வரும், அதை மட்டும் பார்த்துங்க. நிறைய பேருக்கு இந்த நாள் சுப காரியத்துக்காக சுப விஷயங்களுக்காக அட்வான்ஸு பணம் இந்த மாதிரி நிறைய செலவு பண்ணுற மாதிரி வருது. நிறைய பேர் புதுசாக கட்டில் மெத்தை இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. சுப விரயங்கள் நிறைய பண்ணக்கூடிய அம்சங்கள் இருக்குது. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கார் வாங்குவீங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். இந்த நாளில் பொதுவாகவே ஆடல் பாடல் கச்சேரி ஒரே என்ஜாய்மெண்ட் ஜோன் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுங்கிறது எந்த விதத்துலையுமே மாற்று கருத்து கிடையாது. பயணங்களினால் திருப்தி ஏற்படக்கூடிய நாள். பெண்களுக்கு பயங்கர சந்தோஷம். அமோகமான நாளாக இருக்கப்படுறது. ஜம்புகேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனப்பிராப்தம் அதிகரிக்கும், கைகூடி வரும். வீட்டில் மூத்த பெண்மணிகள் மூலியமா லாபம், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். முக லட்சணம் நல்லா இருக்கும். இந்த நாள் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள்லாம் தாழம்பூ குங்குமம் இருந்ததுன்னா வச்சுட்டு போங்க, ஐஸ்வர்ய கட்டாட்சம் அதிகரிக்கும். ஆண்களுக்கு வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க சொல் பேச்சை கேட்டு போகிறது நல்லது. அமோகமான நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபட மாட்டீங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள், மூத்த பெண்மணிகள் சின்ன சின்ன விஷயத்துக்கு பொறாமை குணங்கள் இல்லாமல் இருப்பது தவிர்ப்பது நல்லது. நிறைய பேருக்கு சந்தோஷங்கள் நிறையா இருந்தாலும் தேவையில்லாத பொறாமையினால் இன்றைய நாள் ஏதாவது ஒன்று சிக்கலை மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, சந்தோஷத்துக்கு பிரச்சனை கிடையாது, அழகு ஆடம்பரத்துக்கு பிரச்சனை கிடையாது. அற்புதமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக விரயங்கள், வேலையில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள், சில பேர் வேலையை மாற்றுறது, முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, தொழிலில் உத்தியோகங்கள் மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறையா இருக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுறது. பெண்களுக்கு அதிர்ஷ்டம் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ், எல்லாத்தையுமே நீங்கள் நினைக்கிற மாதிரியே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான பிராப்தம். சில பேர்லாம் ட்ரீட் வைப்பீங்க, அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோடு முன்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.